உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்போது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், சென்னை அடையாறில் உள்ள மத்திய கைலாசம் எனும் கோயிலில் ஆதியந்த பிரபு விநாயகர் அமர்ந்திருக்கின்றார். இவருடைய சிறப்பு ஒரு பாதி கணபதியும் மறுபாதி மாருதியும் இணைந்த ஒரு புதுமையான அமைப்பாகும். இவருக்கு நாமே ஆராத்தி எடுக்கலாம், நம் கையாலே இந்த கடவுளுக்கு பூஜை செய்யலாம் என்பது சிறப்பு. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாய் கூடி வரும் என்பதிலே எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி இரண்டாவது நாள், கரி நாள், திருச்செந்தூர் முருகன் வெள்ளி யானை வாகன பவனி, தேவகோட்டை, திண்டுக்கல், மிலட்டூர், உப்பூர், பிள்ளையார்பட்டி தலங்களில் விநாயக விழா தொடக்கம். நேதாஜி நினைவு நாள், சூன்ய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, பிறகு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் நண்பகல் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி தசமி மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம், நள்ளிரவு கடந்து அதிகாலை மூணு ஐம்பத்தி நாலு வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் விசாகம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி மற்றும் viruchagam ராசி ஆகும். யார் யார் எல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பெற என்ன வழி? அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை என்ற பொருளை சேர்ப்பதோடு அருளையும் சேர்த்து கொள்கின்றவர்கள் அவ்வுலகிலும் சிறப்பாய் வாழ்வார். பன்னிரண்டு ராசிகளில் அனைத்தும் ஜீவன்களும் பிறக்கின்றன. இத்தனை கோடி மக்களும் பன்னிரண்டு ராசிகள் தானே பிறக்கின்றனர். ஆனால் ஏற்றத்தாழ்வுகள், இன்பத் துன்பங்கள் வேறாகவே உள்ளதே என்று நீங்கள் நினைக்கக்கூடும். ஒவ்வொருவருக்கும் நட்சத்திரம் ஒன்றாக இருந்தால் லக்ன வேறுபாடு உண்டு. லக்னம்தான் ஒருவரின் உயிரும் உடலும் ஆகும். லக்னத்தை கொண்டு பார்க்கும் பொழுது பலன்கள் வேறுபடும். எனவே பணக்காரர் திடீர் ஏழையாவது, ஏழை பணக்காரர் ஆவதற்கும் கணக்கை இறைவன் மறைமுகமாய் வைத்துள்ளார். அந்த கணக்கின்படி உழைப்பால் செல்வந்தராய் வாழும் ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதை காண்போம். ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி மூன்றிலே நின்றிடவும், இரண்டாம் அதிபர் வீட்டுக்குரிய கிரகம் பாக்கியஸ்தானமாய் ஒன்பதாவது வீட்டில் நின்றிடவும், ஒன்பதாம் வீட்டில் லாபாதிபதி பதினோராவது வீட்டில் நின்றிடவும் உள்ள ஜாதகர் தன் திறமையாலும் உழைப்பாலும் செல்வந்தராகி விடுவார். தன ஸ்தானாதிபதியான இரண்டாம் வீட்டுக்குரியவர் மூன்றாம் வீட்டுக்குரியவரும் ஒன்று கூடி ஒன்பது வீட்டில் நின்றார் அந்த ஜாதகர் சவாலான தொழிலில் துணிச்சலாய் ஈடுபட்டு எப்படியும் செல்வந்தராய் ஆகிவிடுவார். இப்படி சில அமைப்புகள் உள்ளன. அதுபோல லக்னம் எதுவாக இருந்தாலும் கேந்திர ஸ்தானமாக ஒன்று, நான்கு, ஏழு, பத்து ஆகிய ஸ்தானங்களில் கிரகங்கள் நிற்கவும், சுக்கிரன் நான்காம் பாவத்தில் நின்றிடவும், ஐந்து அல்லது லக்னத்திலே புதன் நிற்கவும் பிறந்த ஜாதகர் வாக்கு வன்மை உள்ளவர். ஜோதிடத்தினால் புகழும் செல்வம் பெற்று வாழ்வார். இது போன்ற ஜாதக நிலையில் பிறக்காவிட்டால் உழைப்பிற்கு ஏற்ற செல்வம் வளமாக வாழ சில பரிகாரங்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தில் உயர்வு பெற, என்றும் மங்காத செல்வ சிறப்போடு வாழ்ந்திட சீனிகாரம் என்று அழைக்கப்படுகின்ற படிகத்தை சிறிது எடுத்து அதனை மஞ்சள் துணியிலே வைத்து கட்டி உங்கள் பணப்பெட்டியிலே போடுங்கள், செல்வ வளம் பெருகும். இரண்டாவது பரிகாரம், தாய்மார்கள் தங்கள் வீட்டில் பொன் நகைகளை அழகு போகாமல் நிலைத்து நிற்கவும் சேமித்து வைக்கவும் பணம் குறையாமல் உயர்ந்திடவும் சீனிகாரம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்படிகத்தை சிறிது எடுத்து மஞ்சள் துணியில் முடிந்து உங்கள் வீட்டு பீரோ லாக்கரில் வையுங்கள். செல்வமும் உயரும், பொருளாதாரமும் மங்காது. நாளைய தினம் அன்னம் வழங்கினால் உன்னத வாழ்வு கிட்டுமா? பரிகாரங்களோடு இதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற இந்த பகுதியிலே நாம் கடந்த சில தினங்களாக ஐந்தாம் பாவம் என்று அழைக்கப்படுகின்ற புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தை அறிகின்ற ஸ்தானம் என்றெல்லாம் வழங்கப்படுகின்ற அந்த ஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பல்வேறு கோணத்தில் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். தொடர்ந்து ஐந்தாம் அதிபர் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதையும் நாம் கடந்த சில தினங்களாக கவனித்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் ஐந்தாம் அதிபர் பதினொன்னில் நிற்க பிள்ளைகளால் அமோகமான லாபத்தை அடைவீர். கௌரவம் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். பிள்ளைகளால் மூத்த சகோதரர் ஆதாயம் அடைவார். பதினோராம் அதிபர் ஐந்திலே நிற்க மூத்த சகோதரம் அல்லது இளைய மனைவியால் ஜாதகரத்தின் ஜாதகரின் பிள்ளைகள் ஆதாயம் அடைவார். ஐந்தாம் ஸ்தான பலன் எல்லாருக்கும் கிடைக்க பெறுவீர். ஐந்தாம் அதிபர் பன்னிரெண்டில் நிற்க ஐந்தாம் ஸ்தானத்தின் காரகத்துவம் எல்லாம் பாதிக்கும். புத்திர தோஷம் உண்டாகும். குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. அப்படி பிறந்தாலும் பிள்ளைகளால் ஏற்படும் விரயங்கள் ஏற்படும். பெற்றோர் சேர்த்த சொத்தை அழிப்பார். ஐந்தாம் அதிபர் பன்னிரெண்டில் நிற்க சொந்த வீடோ குரு பார்வையோ இல்லாமல் இருந்தால் அது அவ்வளவு பலனை தருகின்ற ஒரு ஸ்தானமாக அது இருக்காது. இப்பொழுது குலதெய்வத்தை அறிகின்ற சூட்சுமத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஐந்திலே சூரியன் இருந்தால் சிவனே குலதெய்வம். ஐந்திலே சந்திரன் இருந்தால் அம்பாலே குலதெய்வம். ஐந்திலே செவ்வாய் இருந்தால் முருகனே குலதெய்வம். ஐந்திலே புதன் இருந்தால் ஸ்ரீமன் நாராயணன் குலதெய்வம். ஐந்திலே குரு இருந்தால் தட்சிணாமூர்த்தி குலதெய்வம். ஐந்திலே சனி இருந்தால் முனீஸ்வரன், சாத்தான், இருளன் இம்மாதிரியான துடிப்பான தெய்வங்கள் நடப்புக்கு வரும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், விருச்சகத்தில் செவ்வாய். இனி இந்த ராசிகளுக்கு தொட்டதெல்லாம் பொன்தான். செவ்வாய் பெரிய அளவில் இருப்பதாலும் சூரியனை போல் சிவப்பு நிறத்தில் இருப்பதாலும் அங்காரக கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. மற்ற கிரகங்களைப் போலவே இதுவும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே பெயர்ச்சி ஆகிறது. விருச்சகத்தை ஆளும் கிரகம் செவ்வாய். செவ்வாய் சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு தனது ராசிக்கு வந்துள்ளது. செவ்வாய் செப்டம்பர் பதிமூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து ரெண்டு மணிக்கு thulam ராசியிலே நுழைகிறது. அதற்கு பிறகு இருபத்தி எட்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை நான்கு இருபத்தி நாலு மணிக்கு விருச்சக ராசியில் நுழைகிறது. விருச்சக ராசி என்பது செவ்வாயின் சொந்த ராசி என்பது அனைவரும் அறிவர். அந்த சொந்த ராசியிலே அவர் பெயர்ச்சி அடைகின்ற அந்த காலகட்டம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பயனடைவார்? செவ்வாய் கிரகத்தின் விருச்சிக ராசி வருகை பல ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கும். செவ்வாய் பெயர்ச்சியால் அதிக நன்மை அடையக்கூடிய மூன்று ராசிக்காரர்கள் குறித்து ஜோதிட வல்லுநர்கள் கணித்து உள்ளனர். வேலை முதல் வணிகம் வரை ஒவ்வொரு வேலையிலும் அவர்கள் பயனடைய வாய்ப்பு உள்ளது. thulam ராசி. செவ்வாய் பெயர்ச்சி thulam ராசியினருக்கு அதிர்ஷ்ட கதவை திறக்கும். செவ்வாய் கிரகத்தின் ஆசீர்வாதத்தால் அக்டோபர் இருபத்தி எட்டுக்கு பிறகு வேலை மாற்றம், வியாபாரத்தில் லாபம் ஈட்டத் தொடங்குவீர்கள். துணைவருடன் உங்கள் உறவு இனிமையாய் மாறும். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். பணியிடத்தில் உங்கள் நிலை வரு வலுவாக இருக்கும். உங்களின் எதிரிகள் சதிகளை நீங்கள் தோற்கடிக்க முடியும். அடுத்தது kumbam. அக்டோபர் மாதம் உங்களுக்கு மிகவும் லாபகரமாய் இருக்கும். தீபாவளிக்கு முன் பழைய வருமானத்திலிருந்து பெரிய போனஸ் அல்லது பணத்தை பெறலாம். நல்ல தொகுப்பிலே நல்ல வேலையிலே பெறலாம். இது உங்களுக்கு செழிப்பான வழிவகுக்கும். உங்கள் வீட்டில் எந்த சுபகாரியங்களும் நடக்கலாம். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை மிகுந்த நாட்கள் அக்டோபர் இருபத்தி எட்டுக்கு பிறகு முடிவடைய தொடங்கலாம். காரிய தடைகள் நீங்கி உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கும். உங்கள் வருமான ஆதாரங்களை அதிகரிக்கும். இது உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும். அதிகரித்த வருமானம் காரணமாய் நீங்கள் சொத்து, வாகனம், ரியல் எஸ்டேட் வாங்க முடிவு செய்யலாம். குடும்பத்துடன் வெளியே செல்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக நீங்கள் என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில்தான் மாத பலன்கள் வெளியிடப்படுகிறது. ஏற்கனவே ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நீங்கள் பலாபலன்களையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனை மற்றும் ஜோதிட ரீதியாக பலாபலனை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற செல்வம், யான் பெற்ற இன்பம் அனைவரும் பெருக என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்களை பற்றி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். முயற்சி பலிதமாகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பழைய கடன் பிரச்சனையை கட்டுப்பாடுக்குள் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். முயற்சி பலிதமாகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தாங்கும் மனோபலமும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தாங்கும் மனோபலனும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் தலைமையின் நம்பிக்கையை பெறுவர். மதிப்பு கூடுகின்றனர். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலால் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடை. வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீர். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்றன.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மதியம் இரண்டு முப்பத்தி எட்டு வரை அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்று மதியம் இரண்டு முப்பத்தி எட்டுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் அவர்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல் என்ற சக்தி வாய்ந்த மந்திரமும் கந்த சஷ்டி கவசம் என்று சொல்லப்படுகின்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்ய விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். நல்லனையெல்லாம் நடக்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகள் விரைந்து முடிப்பீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உதவி கிடைக்கும். நல்லனையெல்லாம் நடக்கின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள்.
வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள், நண்பர்கள், நெருடர்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர், நண்பர்கள், நெருடர்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் வார்த்தையில் நிதானம் தேவை. தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களும் பேசும்பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் வார்த்தையிலே நிதானம் தேவை. தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சொத்து பிரச்சனை நல்ல தீர்வு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமான முடிவை எடுக்கின்றனர். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சொத்து பிரச்சனை நல்ல தீர்வு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமாய் முடிவெடுக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.